எப்போதும் குறித்த நேரத்திற்கு வந்துவிட வேண்டும் என்பதிலும் கூட்டம் முடிவதற்குள் புறப்படக்கூடாது என்பதிலும் உறுதியாக இருக்கிறவர் என்றாலும் இன்றைக்கு இரண்டு படைகளையுமே செய்ய நேரமோ என்று தோன்று இரண்டு ஆண்டிப்பட்டிகளை பொதுக்கூட்டத்தை முடிப்பித்து நாளை சென்னைக்கு வந்து இங்கே வந்தேன் இப்போது பாணிய பாடியில் ஆறு மணிக்கு ஏன் அந்த கூட்டத்துக்கு இசை உதந்தேன் என்றால் நம்முடைய நல்லவன் சொன்னது போல இரு நாட்களுக்கு முன்பே இந்த தேதியை அவருக்கு கொடுத்திருக்கிறேன் இன்னொரு கூட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்க கூடாது ஆனாலும் அண்ணா அண்ணாக்குள்ள நமக்கு இங்கே பேசல போது உன்னை கல்விப்பட்டார் இல்லையா துரோகி கிடமிருந்து சில இளைஞர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மருத்துவர்களின் அறிவுரையையும் இனி ஒரு நாடும் ஒரே நாளில் இரண்டு கூட்டங்கள் பேசாதீர்கள் குரல் நாடங்கள் உழைப்பில் நீக்கப்படுகின்றன என்று சொன்னதற்கு பிறகும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இல்லை அந்த எழுபது இளைஞர்களையாவது நான் காப்பாற்ற வேண்டும் என்றார் நான் அறிவேறு இந்த கூட்டத்தில் பேசிய யார் ஒருவரும் முழுமையாக தாங்கள் நினைத்த எல்லா செய்திகளையும் சொல்லி முடித்து விட முடியும்

இன்றைக்கு தந்திருப்பது கட்டுரை அந்த ஒரு வரலாற்று ஆவணம் எப்போதும் யாரும் பாராட்டுவதற்காக நான் பேசவில்லை ஒரு வரலாற்று ஆவணம் எப்படி நினைவு தந்தால் ஒருவர் வாங்கி வந்த அந்த பிஸ்கெட்டினுடைய பெயர் உட்பட மிக வியப்பாக எப்படி நினைவு தருகிறார் எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இதை கொட்டி தீர்ப்பதற்கு இந்த மேடை தான் கிடைத்தது நன்றி சொல்ல வேண்டும் சரி நீ எவ்வளவு நேரம் பேச போகையும் சுருக்கமாக முடியுங்கள் என்று கேட்டார்கள் விரைவாக பேசுங்கள் என்று சொன்னார்கள் ஆனால் எனக்கு பேச நேரம் ஓடிக்கொண்டிருக்கிற அங்கே செய்தி அனுப்பினார் இன்னொரு காத்துக் கொண்டிருக்கிறார்களாம் எப்போது வரப்போ என்று ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன் ஒரே கருத்து நான் குரல் மாற்றி குரல் மாற்றி பேச வேண்டும் என்பதில்லை பல செய்திகள் இந்த ஆலைமுத்தவர்களை பற்றிய அவருடைய தொண்டு பற்றிய பல புதிய செய்திகளை இன்றைக்கு நான் தெரிந்து கொண்டேன் அதையும் சொல்லலாம் சொன்னபோது என்னை அறியாமல் கண்கள் கலைஞர் ஒரு கட்டம் வரையிலே அவருக்கு கொடிய வறுமை அதற்கு நான் வறுமை என்று சொன்னார் இத்தனை வறுமையை தாங்கிடித்து வந்து இத்தனைக்கும் பிறகு பெரியார் கொள்ளிகளை பரப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக நண்பர்களே காதி சட்டை குறவா இல்லையா எனக்கு தெரியாது கருப்பு சட்டை சொல்லுகிறேன் இது துறவு எங்களுக்கு இதுதான் வாழ்க்கையை இந்த தீர்மானித்துக் கொண்டிருக்கிற துறவு அப்படிப்பட்ட அலைவரையில் பெரியாருக்கு எதிராகவே நிறுத்துகிற முயற்சி என்ன சொல்கிறார்கள் இன்றைக்கு புதிதாக பார்ப்பான் என்றால் யார் தெரியுமா எல்லோரையும் கொடுமையை பார்க்க முடியுமா என்பவர்களே என்ன செய்ய வேண்டும் சுருக்கமாக பத்து தான் நான் பேச போகிறேன் ஒன்று ஒரு வேண்டுகோள் தந்தை பெரியாரும் அறிஞர் ஆய்வுக்குவோம் என்னும் தலைப்பில் நீங்கள் ஒரு மணி நேரத்திற்கு குறையாமல் பேச வேண்டும் அதற்கான குறித்த ஏற்பாடுகளை நான் செய்து அதை அனைத்து வரையோடிகளையும் வர சொல்லி அதை பதிவு செய்து நாளையும் முன் இதுதான் நான் செய்யப்பட இயற்கை உங்கள் யாரும் எல்லாவற்றையும் சொல்லிவிடவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள் இது நமக்கு கடைசி மேலேயா என்ன தொடர்ந்து நாம் பேசுவோம் இன்னொன்றை நாம் பழகிக்கொள்ள வேண்டும் ஆணைமுகவர்கள் தன்னை சுற்றிலும் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு எழுதி கொண்டு துயரப்பட்டுக் கொண்டிருந்த காலத்தை கடந்து நாம் வந்திருக்கிறோம் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் ஆண் ஓக்கிங் அல்ல இன்றைக்கு மாட் ஓக்கிங் தான் தேவை நீங்கள் அதை சரியாக நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவருடைய காலத்தில் அவர் பட்ட துயரங்கள் அந்த துயரங்களை நாம் பட வேண்டும் அல்ல மிக எளிமையாக கொண்டு செல்வதற்கு இன்றைக்கு ஆயிரம் அறிவியல் தொழில்நுட்ப சாதனங்கள் வந்திருக்கின்றன பயன்படுத்துங்கள் இளைஞர்கள் தான் வருத்தப்படாதீர்கள் இருக்கிறவர்கள் இளைஞர்களாக மாறி வலையொடிகளில் பேசுங்கள் ஏழைகளில் பேசாமல் தாங்க இன்றைக்கு தலைவர்கள் திராவிட இயக்க தலைவர்கள் ஆளுக்கு ஒரு ஏழு நடத்துகிறார்கள் இப்போ ஒரு ஏழு நடக்காதீர்கள் ஒன்று இரண்டு போதும் அமைப்பு போதும் ஏழு ஏழு நடத்த வேண்டாம் என்று சொல்லுகிறேன் என்றால் படிக்கிறவர்கள் குறைந்து போயிருக்கிறார்கள் இது உண்மைதானே கசப்பான உண்மைகளை ஏற்க வேண்டும் படிக்கிறவர்கள் குறைந்திருக்கிறார்கள் ஆனாலும் கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள் எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு வலையொலி தொடங்குங்கள் பெரிய செலவெல்லாம் இல்லை வலையொலி தொடங்குங்கள் எல்லோரும் பேச இன்றைக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் நான் தான் கணக்கெடுத்து கொடுத்தேன் தம்பிகளின் உதவியோடு எங்களுக்கு கிடைத்த கணக்குப்படி பெரியாரை அவதூறு செய்கிற விரிவு செய்கிற அந்த துரோகிகளிடம் எங்களுக்கு கிடைத்த கணக்குப்படி நூற்றி அறுபத்தி ஒன்பது வலையொலிகள் நாம் எத்தனை மறைமுறைகளை நடத்துகிறோம் மேடையை மட்டும் எழுத்தை மட்டும் நம்பாதீர்கள் பேசுங்கள் கேட்கவில்லை கேட்பார்கள் பேசுங்கள் பெரியார் கேட்கிறார்கள் என்று நினைத்தா பேசிக்கொண்டிருந்தார் ஆறாம் இடத்துல ஒரு கூட்டம் பதினோரு பேர் இருக்கிறார்கள் ஐயா இரண்டரை மணி நேரம் பேசுகிறார் பேசி விட்டு கடைசியாக சொல்கிறார் நாளைக்கு எனக்கு கூட்டம் நீங்கள் நாளைக்கு நான்

ஆண்டிப்பட்டிக்கு நான் தாயில் போகிற போதே கைபேசியில் பேசுகிறேன் கூட வந்த நண்பர்கள் எதுவும் என்னை பற்றி அவராக கருதிவிடக்கூடாது அவராக பேசுகிறார்கள் ஒரு கட்டுரை எழுத வேண்டும் பேசினால் எழுத்தாக மாறுகிறது பேசுகிற உசிலம்பட்டி தாண்டுகிற போது எழுதி முடித்து கட்டுரை அனுப்புகிற ஆண்டிப்பட்டி கொள்வதற்குள்ளாக அது முதல் முறை வந்து ஆயிரக்கணக்கானவர்களும் போய் சேருகிறது என்றால் அறிவியலை கொடுப்பதற்கு பயன்படுத்த எதிரிகள் வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் பயன்படுத்துங்கள் எனவே ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியமானது பரப்புங்கள் கருத்துக்களை பரப்புங்கள் எடுத்து சொல்லுங்கள் இவற்றையெல்லாம் சொல்வதற்கு யார் இருக்கார் எனதான் முக்கிய நலமுறை மிகச்சிறந்த வேலை பேச்சாளர்கள் இல்லாமல் தான் அவரை போல சிந்தித்து படித்து எழுவதற்கு இந்த வயதிலும் ஆணை முதலாக கூட பழகியதால் ஒவ்வொரு ஆணைமுக வளர்ந்திருக்கிறார்

டைய ஒய்வோரே சத்தியம் சொல்கின்றேன் என்று பள்ளரா சொல்ல வேண்டிய கட்டத்தில் நான் இருக்கிறோம் வள்ளரா பொய் சொல்லுவார்கள் யாராவது நினைப்பார்களா அவரே சத்தியம் செய்து சொல்ல வேண்டிய காலத்தில் சொன்னால் நம்முடைய காலம் அதைவிடமும் மோசமானது எனவே உண்மைகளை எழுதுங்கள் அல்ல உயிரினவர்களெல்லாம் தொடர்ந்து எழுதுங்கள் என்று நான் சொன்னால் நம்ம போல் சொல்வார்களோ எனக்கு ஒரு பயம் கட்ட கிடையாது மனசில சும்மா ஏற்கொள்ள மாட்டீங்களாங்க ஏனென்றால் என்னை நண்பர்கள் சொல்லும்போது என் மனைவி கோவித்துக் கொள்வார் அப்படி அல்ல அவர் அதை விட வேறு தேவையும் இல்லை வேறு வழியும் இல்லை செய்துதான் ஆக வேண்டும் அறிந்தவர்கள் தான் சொல்ல முடியும் எல்லோரும் சொல்ல முடியாது மகிழன் அவர்களையில என்னை கூடுதலாக தமிழ்நாட்டில் பலர் அறிந்திருக்கிறார் பாலாஜபல்லவனை விட அறிந்திருக்கிறார் ஆனால் பாலாஜபனிடம் வந்து நான் எப்போதும் கற்றுக்கொள்ளுகிறவன் என்பதை நான் எங்கேயும் அண்ணன் திருநாவுக்கரசம் வந்து கணித கலி போன்றவர் இருக்கக்கூடிய ராராஜா அம்மந்திரம் பல நேரங்களில் கூட்டங்களுக்கு போகிறம்போது சந்தேகத்தையும் கேட்டுக்கொண்டுதான் நான் போகிறேன் அறிந்தவர் எழுதுங்கள் முதலில் பேசுமே இவரை அப்படியே எழுதுங்கள் பெரியாரும் தந்தை பெரியாரும் அறிஞர் ஆயம் துவம் இறந்தது அவர்கள் எப்படி இறந்தவர்கள் தெரியாது என்றை முடி சிந்தனையிலிருந்து நான் மாறுபடுகிறேன் என்று எங்கள் பெரியார் வாழ்ந்த காலத்திலேயே சொன்னார் சொன்னது இவருக்கு பெருமை என்றால் தன்னோடு இருக்கிற தன்னிடமிருந்து மாறுபடுவதை ஏற்றுக்கொள்வது அவருக்கு பெருமை இரண்டும் ஜனநாயகம் ஆரம்பித்தவர்களின் கருத்தில் இன்றைக்கு எனக்கு மாறுபாடு உண்டு தமிழ் வழி கல்விதான் என்பதை இப்போது நான் சிந்தனைக்கு உரியவனாக இருக்கிறேன் தமிழ்மொழி கல்வி என்றால் அதை மேலே இருந்து கீழே கொண்டு வர வேண்டும் கீழே இருந்து கொண்டு போகிற போது மேலே போகிற நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் குயரப்படுகிறார்கள் பதினொன்று வரைக்கும் பனிரெண்டு வரைக்கும் தமிழில் பணி கல்லூரிக்கு கல்லூரிக்கு போகிறபோது அங்கே பேசுவதே புரியாமல் போகிறார் ஒன்று நீங்கள் மேல்நிலை உயர்நிலை கருவிக்களை எல்லாம் தமிழ் வழி கல்வியாக மாற்றுவிட்டு கீழே மாற்றுவதை பற்றியெல்லாம் மறு ஆய்வு செய்தாக வேண்டும் ஒன்றை சொல்லுகிற தாய்மொழி மட்டுமே போதும் என்று இருந்த காரணத்தினாலே தான் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் பிள்ளைகள் இளைஞர்கள் எதிர்காலத்தை இழந்து வெறும் கட்டிட தொழிலாளர்களாக ஒரு உணவகங்களை மேசித்து வைக்கிறவர்களாக இருக்கிறார்கள் ஆங்கிலத்தையும் சேர்த்துக்கொண்டு கற்றுக்கொண்டதால் தான் நம் பிள்ளைகள் உலகென்றும் இன்றைக்கு கொடி கட்டி பார்க்கிறார்கள் ஐயாவர்கள் தொலைநோக்கு பார்வை அதை சட்டமாக ஆக்கிய அறிஞர் அண்ணாவர்களின் அழுத்தமான செயல்திறன் தமிழ்நாட்டை காப்பாற்றியது காப்பாற்றி இருக்கிறது எனவே ஆணையம் முதல் ஒரு தனி மனிதர் இல்லை சொன்னார்கள் குடும்பத்தின் அவர் பெயர் கூட துணைவியாக தான் வைத்தார் பிள்ளைகளுக்கு அதை வைக்கவில்லை என்றே அப்படின்னு நினைவிடாது குடும்பத்திலிருந்து முழுமையாக தன்னை மறந்து இதுதான் எதுதான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவதும் எழுதி இரண்டு தான் இயன்றதை செய்வோம் இடைவிடாமல் விடுமுறை இயன்றதை செய்வோம் இடைவிடாமல் செய்வோம் ஒரு நாள் நம்பிக்கை இழக்க மாட்டோம் நம்முடைய பணிகள் ஒரு நாள் ஆகாது இந்த கூட்டத்தினுடைய அளவெல்லாம் தீர்ப்பாதிப்பது இந்த எண்ணிக்கை ஏன் இங்கே இளைஞர்கள் வரவில்லை என்று வருத்தப்பட்ட நண்பர்களுக்காக சொல்லுகிற இளைஞர்கள் வந்து காத்திருக்கிறார்கள் விட்டுவிடக்கூடாது இளைஞர்கள் வந்து அதுவும் வரவேண்டிய இடத்தில் இருந்து வரவேண்டிய இடத்துக்கு வரக்கூடாத இடத்தில் இருந்தவர்கள் வருகிறார்கள் எனவே மிக முக்கியமானது செயல் தான் அவர்களுக்கான விடை அப்படிங்கிறது ஆர்வமாக சொன்னால் அவர்கள் கற்றுத்தொகையை கூட பரவில்லை எப்போது பெற்றார்கள் இப்போது பரவில்லை

அந்த துரோகி இருக்கிற வீட்டையும் நீங்கள் பாருங்கள் மாதம் இரண்டரை லட்சம் ரூபாய் பாராதி தமிழ்த் தேசியம் பேசுகிற அந்த மனிதனின் பிள்ளைகளின் பதிப்பது சர்வதேச பள்ளியில் பாலாஜராஜரின் வீட்டில் நான் போய் வந்த பிறகு அடுத்த நாள் வரை என் நெஞ்சு கணக்கே ஒரு அறிஞர் நாம் என் சக தோழன் என்பதற்காக என்று சொல்லக்கூடாது என்று யார் சொல்றது ஒரு அறிஞர் ஆய்வாளர் வாழ்க்கை முழுவதையும் ஆய்வுக்கு நப்பொழிந்து கொண்டிருக்கிறார் மட்டுமல்லாம சேர்த்து நன்றியை பாராட்டுகளை பதிவு செய்ய யார் கொள்வார்கள் நீ எப்போது எந்த வேலைக்கும் போகாமல் எந்த வருமானமும் இல்லாமல் வீட்டில் தான் எழுதி கொண்டே அப்படியே ஆலயத்தை அவரை யாராவது வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் எந்த நியாயம் இருக்கு நீங்கள் அப்படியெல்லாம் அவர்களை அறிவியல் பின்பற்றுவோம் யாகத்தை பின்பற்றுவோம் ஆனால் மிக கவனமாக இந்த உலகத்திற்கு ஏற்றவர்களாகவும் நாம் இருந்தால் வேண்டும் நடைமுறையை நாம் ஒவ்வொரு எரிந்துவிட்டால் நடைமுறை நம்மை தூக்கி எறிந்து நான் சொல்கிறேன் தவறாக இருக்கிறது வேண்டாம் இளைஞர்கள் வருவார்கள் காத்திருக்காதீர்கள் அப்துல்லா மலைக்கு வரவில்லை மலை அப்துல்லாவிடம் போக வேண்டும் என்பதுதான் சரியாக காத்திருக்காதீர்கள் இப்போது நாங்கள் பேரவையினரும் கொண்டு வந்திருக்கிறோம் இந்த அரை கூட்டங்களை முறைக முடிந்த வரைக்கும் குறைத்திருக்கிறோம் கூட்டங்கள் தெருவில் பேசுவோம் நீங்கள் பாருங்கள் நல்ல கருத்துக்கள் எல்லாம் அறைக்குள் முடங்கிருந்த துரோக கருத்துக்கள் எல்லாம் தெருவில் முடங்கிருந்த நாமும் தெருவுக்கு போவோம் முதன்முதலாக நாங்கள் கடந்த ஐந்தாம் தேதி சைதாப்பேட்டையில் பொதுக்கூட்டம் நடத்திய போது அச்சப்பட்டார்கள் ஒன்றுமில்லை முடியும் அந்த மாதிரி முடிய முடியவில்லை காலையில் இருந்து நடத்தினோம் என்ன பெரிய மகிழ்ச்சி தெரியுமா அங்கே நாங்கள் உண்மையாக தீமும் தோழர்களையும் கேட்டிருந்தோம் அங்கே பொங்கல் வேலையுங்களாக அவர் எடம் வர முடியாது ஆயிரத்தி இருநூறு பேர் கூடி இருந்தார்கள் எண்ணூறுக்கு மேல் அங்கே கூடி இருந்தவர்கள் கருப்பு சட்டைக்காக என்பது தான் அந்த கருப்பு சட்டையும் எண்ணூறு பேர் எங்கள் கட்சி எங்களுக்கு தேவை அல்ல அதில் கருப்பு சட்டை தண்ணி வந்தவருடைய ராவிட கிழமை அதில் இருந்தார்கள் ரியார் வந்து ரியார் திராவிடர் கிடைக்கு வந்தார் அண்ணன் மனிவருடைய திராவிட விடுதலை கழகம் இருந்தார்கள் புதிய குரல் ஓவியாவின் தோழர்கள் இருந்தார்கள் வல்லவனின் நண்பர்கள் இருந்தார்கள் நாங்கள் எந்த அமைப்பின் பெயரால் அடைக்கப்பட்டால் என்ப நாங்கள் கருஞ்சட்டைக்காரர்கள் என்பதை அந்த கூட்டம் இணைத்து அதற்கு பிறகுதான் வெறிக்கொண்டு மத்திய உண்டாம் தான் இந்த கருஞ்சட்டைகளின் கூட்டம் தெரிவித்து வந்திருக்கிறது எதிர்கொண்டு தொலைதான் வெறி கொள்வதை பற்றி எங்களுக்கு தவறு இல்லை வெளிப்பட்டவர்களை எப்படி மாற்ற வேண்டும் எப்படி அழைக்க வேண்டும் என்பது எங்களுக்கு மிக நன்றாக பேச்சு தெரியவர்களே பாருங்கள் தெரிவித்து இது இதுபோன்ற கருத்தரங்கு ஆய்வரஞ்சிகளை மட்டும் நாம் நடத்துவோம் மக்களுக்கான செய்திகளை தெருவில் நடத்துவோம் மிக பெரும் திரளாக நடத்துவோம் இப்போது வந்து சேரப்போகிற எழுபது இளைஞர்களிடமும் நாம் சொல்ல போகிற செய்தி அதுதான் வாணியம்பாடியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்துவோம் அதுதான் சரியாக சிலை மாநில பேரைகள் நமக்கு முன்னால் காத்திருக்கின்றன நான் பொழிவான நேரம் தான் பேசுகிறேன் என்று வருதாரீர்கள் நான் பேச நிதியாக எல்லோரும் பேசினார்கள் எல்லோரும் பேசியதைத்தான் நான் குரல் மாற்றி பேசுகிறேன் நமக்கு ஒரே கொள்ளி மட்டுமல்ல ஒரே குரல் தான் ஒருங்கிணைந்திருக்கோம் எந்த பெயரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வோம் எந்த கொடியை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வோம் ஆனால் நாம் அத்தனை பேருக்கும் ஒரு அடையாளம் வந்து நாம் திராவிட இயக்கத்தினர் நாம் பெரியாரின் பிள்ளைகள் நன்றி வணக்கம்